நண்பர்களே, எனக்கு பின்னால் உள்ள இந்த புகைப்படம் சொல்கின்ற விஷயம் என்ன? லாஸ் ஏஞ்சல்ஸ் எரிந்து கொண்டிருப்பதை, தொடர்ச்சியாக அந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை காட்டுகின்ற புகைப்படத்தின் முக்கியமான ஒரு படம் இது. இப்பொழுது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் தொடர்ந்தும் எரிந்து கொண்டிருக்கிறது. அதனை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது. ட்ரம்பினுடைய பல மடத்தனமான முன்னெடுப்புகளில் ஒன்றுதான் இந்த immigration and customs enforcement ICE குடியேற்ற சோதனைகள். இது ட்ரம்பினுடைய வாக்குறுதி. ஏற்கனவே அவர் கொடுத்திருந்தார், குடியேறிகளை தான் ஊரிலிருந்து விரட்டப் போகின்றேன் என்று. ஆகவே immigration and customs enforcements ICE குடியேற்ற சோதனைகளை தொடர்ந்து வெடித்த வன்முறை போராட்டங்களுக்கு பின்னர் லாஸ் ஏஞ்சல்ஸில் டசன் கணக்கான மக்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நகரத்திற்கு 2000 தேசிய துருப்புக்களை அனுப்பினார். இது அரசியல் சர்ச்சையை தூண்டியிருக்கிறது. வன்முறை கிளர்ச்சி கும்பல் என்று இந்த போராட்டக்காரர்களை ட்ரம்ப் அழைத்தார். இது என்ன விஷயம் என்ன, இப்ப ட்ரம்பினுடைய கட்சிக்கும் பைடனுடைய கட்சி தான் தற்பொழுது அங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. மீனிங் அந்த மிகப்பெரிய நகரம் அது லாஸ் ஏஞ்சலிஸ், அது சாதாரணமான இல்லை, அதே மிகப்பெரிய நகரம், அது பெரிய மாகாணம், அதனை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கும் ட்ரம்புக்கும் பைடனுடைய கட்சிக்கும் இடையிலான பிரச்சனை தான் இது மிகப்பெரிய சர்ச்சையாக தற்பொழுது வெடித்திருக்கிறது. பெடரல் குடியேற்ற அதிகாரிகள் அதிக லத்தீன் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அங்கீகரிக்கப்படாத குடியேறிகளின் பெரிய குழு ஒன்றை கைது செய்ததை அடுத்து மக்கள் ஒன்று கூட தொடங்கினார்கள். ஆர்ப்பாட்டங்கள் ஏற்கனவே அமைதியான முறையில் தான் ஆரம்பித்தது. இன்று என்ன நடைபெற்றிருக்கிறது என்றால், இப்ப அந்த ஆட்டோமேட்டிக் வாகனங்கள் இருக்குதானே, டாக்ஸிஸ் அங்க இருக்குது. இந்த கூகுள் மேப், அது வந்து கூகுள் மேப்பை பார்த்து அது ஓடிக்கொண்டிருக்கும். ஆட்டோமேட்டிக் அது ஏற்கனவே பரிசோதித்து இப்பொழுது நடைமுறையில் இருக்கிறது. 5 வாகனங்கள் அப்படி வரும் பொழுது அதனை நிறுத்தி வைத்து எரித்து விட்டார்கள். எல்லாமே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எதிர்ப்பாளர்கள் முக்கிய நெடுஞ்சாலையை மூடியிருக்கிறார்கள். அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய நகரத்தின் பாதிக்கப்பட்ட பகுதிகள் தற்பொழுது தொடர்ச்சியாக செய்திகளில் வந்த வண்ணம் இருக்கின்றன. அங்கு கொள்ளையடிக்கப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடைகளை உடைத்து அவர்கள் கொள்ளையடிக்கின்றார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸில் மக்கள் ஏன் போராட்டம் நடத்துகின்றார்கள்? இப்பொழுது வெள்ளிக்கிழமை குடியேற்றம் மற்றும் சுங்க அமுலாக்கம் ICE அதிகாரிகள் லத்தீன் அமெரிக்க மக்கள் தொகை அதிகமுள்ள நகர பகுதிகளில் சோதனைகளை மேற்கொண்டு வருவதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து போராட்டங்கள் அங்கு ஆரம்பித்தன. ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு திரும்பி சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அங்கு ICE சோதனைகளை முடுக்கிவிட்டிருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு வேலை இடத்திலே ஒரே நடவடிக்கையில், ஒரே சோதனை நடவடிக்கையில் 44 குடியேறிகள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னும் ஒரு பகுதியில் கிரேட்டர் எல்ஏ பகுதியில் 77 பேர் கைது செய்யப்பட்டார்கள். ஆகவே அதற்கு பிறகு இந்த போராட்டங்கள் மிக அதிகமாக வெடிக்க தொடங்கின. எல்லா இடங்களிலும் கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படியே பரவி கொண்டு வருகிறது. போராட்டங்கள் பெரும்பாலும் எல்ஏ லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்திற்கு மட்டுமே இருந்தது, இப்பொழுது பரவி கொண்டு வருகிறது. இப்ப சட்டவிரோத கூட்டம் என்று இந்த போராட்டத்தை ட்ரம்ப் வர்ணித்ததற்கு பிறகு மேலும் போராட்டக்காரர்கள் கோபம் அடைந்திருக்கின்றார்கள். இன்று பல வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. குதிரை ரோந்து படையினருக்கு எதிராக போராட்டக்காரர்கள் தீ பற்ற வைத்து எறிந்திருக்கிறார்கள் என்று போலீசார் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். பிளாஷ் பேங்க் கையெறி குண்டுகள் மற்றும் பெப்பர் ஸ்ப்ரேயை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் போலீசார். இந்த அமைதியின்மையை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என்று செய்திகள் தற்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. ஒவ்வொரு கவுன்சில் மேயர்களும் இது தொடர்பாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ட்ரம்ப் இதனை பெருப்பிக்க பார்க்கின்றார், இது ஒரு அரசியலாக்க பார்க்கின்றார் என்றே அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஐசிஇ கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டதை தொடர்ந்து டவுன் பெடரல் கட்டிடம் ஒரு மோதல் இடமாக மாறியது. சனிக்கிழமை 1000க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கட்டிடத்தை சுற்றி வளைத்து தாக்கியிருக்கின்றார்கள் என்று ICE குற்றம் சாட்டியிருக்கிறது. லாஸ் ஏஞ்சலிஸ் நகர மையத்திலிருந்து 20 மைல் தெற்கே உள்ள பாராமவுண்டில் உள்ள ஒரு ஹோம் டிப்போ கடை மற்றும் ஒரு முக்கிய போராட்ட இடமாக மாறியிருந்தது. சனிக்கிழமை கூடியிருந்த போராட்டக்காரர்களுக்கு எதிராக கண்ணீர் புகை மற்றும் பிளாஷ் பேங்க் பயன்படுத்தப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை தேசிய காவல் படை துருப்புகள் இந்த போராட்டக்காரர்களை சுற்றி வளைத்தார்கள். 29 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். சனிக்கிழமை 29 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். ஞாயிற்றுக்கிழமை மேலும் 27 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றது. அங்கு 60 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் சனிக்கிழமை 2000 தேசிய காவல் படையினரை அனுப்பினார். இது மாநில அரசியல்வாதிகளோடு ட்ரம்புக்கும் இவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்தி இருக்கிறது. இது அரசியல் மோதலாக தொடர்கிறது. அரிதாக, மிகவும் அரிதாகத்தான் ட்ரம்ப் கையெழுத்து வைக்கணும், ஜனாதிபதி கையெழுத்து வைக்கணும் இந்த போராட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கு தேசிய காவல் படை உறுப்பினர்களை அனுப்புவதற்காக. ஆனால் ட்ரம்ப் உடனே கையெழுத்து வச்சுட்டார், எல்லாரும் போங்க, 2000 பேரை போங்கன்னு சொல்லி. ஆனால் அதுதான் இப்ப மிகப்பெரிய இந்த கூட்டாட்சி தத்துவத்தை கூட உடைக்கக்கூடிய விஷயமாக இது மாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. 1965ஆம் ஆண்டு இப்படி நடந்தது.
அதுக்கு மாநில ஆளுநரின் வேண்டுகோள் இல்லாமல் தேசிய காவல் படை செயல்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை என்று தெரிவிக்கப்படுகிறது. இது ட்ரம்பினுடைய திமிர்த்தனத்தை காட்டுகிறது என்று அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சரி, நான் எதுவும் செய்வேன் என்று. ஆனால் இது மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப கலிபோர்னியா, லாஸ் ஏஞ்சலிஸ் முக்கியமான இடங்கள் எல்லாம் தீ வைத்து கொளுத்தி விட்டார்கள் என்றால் உங்களுடைய எக்ஸிகியூட்டிவ் பவரை வச்சுக்கொண்டு என்ன செய்யறது என்ற கேள்வி தற்பொழுது எழுப்பப்படுகிறது. இந்த நடவடிக்கையை கலிபோர்னியா ஆளுநர் கெவின் நியூசம் மற்றும் Los Angeles mayor Karen Bass ஆகியோர் கண்டித்திருக்கின்றார்கள். அவர்கள் உள்ளூர் காவல்துறை நிலைமையை கையாள முடியும், ஆனால் இவர் ட்ரம்ப் தேவையில்லாம இந்த அரசியலை புகுத்துகின்றார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுது அவர்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள் ட்ரம்புக்கு எதிராக. இது எரிச்சலூட்டும் நடவடிக்கை என்று அவர்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தீர்ப்பு வரப்போகிறது என்று. லாஸ் ஏஞ்சல்ஸில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று, பதட்டம் அங்கு அதிகரித்த ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதிகளில் இறங்கி ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தேசிய காவல் படையை நிறுத்தியதற்கு எதிராக, போலீசாரை நிறுத்தியதற்கு எதிராக போராட்டக்காரர்கள் கோஷம் எழுப்பினார்கள். ரோபோ டாக்ஸிகளை தீ வைத்தார்கள். அதோடு போலீசார் கண்ணீர் புகை குண்டு, ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் பிளாஷ் பேங்க்ஸை பயன்படுத்தினார்கள். போராட்டக்காரர்கள் அருகில் உள்ள பூங்காவுக்கு போய் அங்கு அந்த பூங்காவை முற்றுகையிட்டு அங்கிருந்து நெடுஞ்சாலை ஒன்றையும் முற்றுகையிட்டார்கள். கான்கிரீட் மற்றும் கல்லுகள், மின்சார ஸ்கூட்டர்களை எல்லாம் எடுத்து வரிசையில நிறுத்தி பாதையை மறைத்திருக்கின்றார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸில் தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. எல்லா இடங்களிலும் துருப்புக்கள் இருப்பதாக ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இரவு நேரத்தில் அவர்கள் ஊரடங்கு சட்டத்தை போட்டிருக்கின்றார்கள். இருந்தும் கூட அங்கு பொருட்கள் சூறையாடப்படுகின்றன. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுகள் உடைக்கப்படுகின்றன. மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட போகிறது. ஆகவே ட்ரம்பின் இந்த குடியேற்ற கட்டுப்பாட்டுக்கு எதிரான போராட்டங்கள் மூன்றாவது நாளாக இன்று பார்த்தால் நான்காவது நாளாக இது அமைந்திருக்கிறது. 300 புதிய 300 காவல்துறையினரையும் ட்ரம்ப் அனுப்பியிருக்கிறார். இன்னும் கோபத்தையும் அச்சத்தையும் தூண்டி இருக்கிறது. மாலை வேளையில சில வினாடிகளுக்கு ஒரு முறை வெடிப்பு சத்தம் கேட்டதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றார்கள். அது என்ன வெடிப்பு சத்தம் என்று நாளை தான் தெரிய வரும். ஜனநாயக கட்சி ஆளுநர் கெவின் நியூசம் பாதுகாப்பு படையினரை திரும்ப பெறுமாறு ட்ரம்பிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் இது கடுமையாக மாநில இறையாண்மையை கடுமையாக மீறுவதாகவும் அவர் சொன்னார். ஆனால் ட்ரம்ப் கேட்கிறார் இல்ல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அபிகைல் ஜாக்சன் ஒரு அறிக்கையிலே பதிலளிக்கும் பொழுது, ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த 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 காவல் படையை அனுப்புவதற்கு முன்பு லாஸ் ஏஞ்சல்ஸில் எந்த பிரச்சனையில் இல்லை என்று நியூசம் கூறுவது ஒரு பொய் என்று தெரிவித்திருக்கின்றார். சரி, ஜனாதிபதி மாளிகை அப்படித்தானே சொல்ல வேண்டும். ஏனெனில் இப்பொழுது வழக்கு போட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வரும் வரை அது அவசரமாக வந்துவிடும். ஏனெனில் இந்த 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 வன்முறை அதிகரித்து விட்டால் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். லாஸ் ஏஞ்சல்ஸில் வசிக்கின்ற முன்னாள் துணை ஜனாதிபதியாக போட்டியிட்ட கமலா ஹாரிஸ் குடியேற்ற கைதுகள் மற்றும் காவலர்களை நிலைநிறுத்துவது பீதி, அச்சம், பிரிவினையை பரப்புவதற்கான கொடூரமான நிகழ்ச்சி நிரல் என்று ட்ரம்பை சாடியிருக்கிறார். எங்களுடைய அடிப்படையான உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களை பாதுகாக்க எழுந்து நிற்பவர்களுக்கு அவர் தனது கமலா ஹாரிஸ் தன்னுடைய ஆதரவையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே DHS loss ஏஞ்சல்ஸில் சமீபத்தில் நடந்த ICE நடவடிக்கையில் 118 குடியேறிகள் கைது செய்யப்பட்டதாக நான் நேற்றைய செய்தியில் தெரிவித்திருந்தேன். அதனை தொடர்ந்து மிகப்பெரிய கோபம் அடைந்த மக்கள் கொளுத்தி வருகின்றார்கள் எல்லா இடங்களையும். அடுத்தது இப்ப கொள்ளையடிப்பவர்களுக்கு, சூறையாடுபவர்களுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாகவும் அமைந்திருக்கிறது. எனவே நாளை மேலும் தகவல்கள் வரும், அந்த செய்திகளோடு தொடர்வோம். இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்வோம். வணக்கம் நேர்களே.